எங்கேயுமே EGO இல்லை. EGO இல்லாத ஒரு முழுமையான அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான். இங்க வந்து நீ பெரியவன் நான் பெரியவன் கிடையாது. யாராவது வந்து திமுக பத்தி நீங்க கேட்டீங்களா? நீங்க எங்க கட்சியில என்ன நடக்குது அதுதான் வந்து நீங்க வந்து துருவி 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 துருவி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து எங்க கட்சியில ஈகோன்றதே கிடையாது. நீங்க பெரியவர் நான் பெரியவர், நீ சிறியவர் நான் பெரியவர்ன்ற அந்த இதே கிடையாது. எல்லாமே வந்து பேரறிஞர் அண்ணா வழி வந்த புரட்சி தலைவரின் தொண்டர்கள், புரட்சி தலைவரின் வழி வந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய பிள்ளைகள். இதுல எங்க EGO இருக்கும்? எங்கேயுமே EGO இல்லை. அதனால EGO இல்லாத ஒரு முழுமையான ஒரு கொடி பிடிக்கின்ற தொண்டன் கூட ஒரு முதன்மையான ஒரு பதவிக்கு வர முடியும் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான். இது வந்து டிஎம்கே மாதிரி ஒரு குடும்ப ஆதிக்கம் மிகுந்த கட்சி கிடையாது. அதாவது தாத்தா புள்ள பேர இப்படி கிடையாது. இங்க பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா கொடி பிடிக்கின்ற தொண்டன் கூட உயர்ந்த பதவிக்கு வர முடியுன்றதுக்கு நீங்க பொதுச் செயலர் உதாரணமா இருக்காரு. இன்னைக்கு இதை இங்க வந்து நீ பெரியவன் நான் பெரியவன் கிடையாது. இங்க ஈகோன்றது கிடையாது. யாரு வந்து புரட்சி தலைவருடைய புகழ், புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழ், இந்த ரெண்டையும் தூக்கி நிறுத்துறாங்களோ அவர்களால் தான் அவர்கள் தான் மக்கள் வந்து முழுமையா ஆஹ் ஏற்று ஏற்றுக்கொள்வாங்க. தொண்டர்களும் அவரை தான் அங்கீகாரம் பண்ணுவாங்க. கண்டிப்பா வந்து டெல்லியில கெஜ்ரிவால் போனாரு. அதே போல சத்தீஸ்கர்ல வந்து அந்த சிஎம்மும் போயிட்டாரு. வந்தாங்களா? சென்டிமெண்டா பாத்தீங்கன்னா மூணாவது கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர முடியாம போறதுக்கு ஆஹ் டாஸ்மாக் வந்து ஒரு பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து அவருக்கு தலைவலி ஏற்படுத்தியிருக்கு. இந்த தலைவலி வந்து திருகு வலியாகி கடைசியில வந்து தீராத வலியாகி ஆஹ் ஒட்டுமொத்தமா வந்து வீட்டுக்கு போற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு திமுக ஏற்படும். டெல்லிக்கு சத்தீஸ்கருக்கு ஏற்பட்ட நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுக்கு ஏற்படும். அதாவது பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில நீங்க கேள்வி கேட்டது எல்லாம் அவர் சொல்லிட்டார் பதில். நான் போய் மீண்டும் மீண்டும் போய் ஆஹ் இப்போ அவர் பொறுத்தவரை அவர் வந்து அதிமுகல ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முன்னாள் அமைச்சர். அப்படி இருக்கும்போது அவரை பத்தி நான் கருத்து சொல்றது உசிதமா இருக்காதா? அதனால நீங்க நீங்க வந்து எப்படிதான் திருப்பி திருப்பி கேட்டாலும் சரி, அவரை பொறுத்தவரையில ஏடிஎம்கே, அவரை பொறுத்தவரை ஒரு முன்னாள் அமைச்சர், அவரை பொறுத்தவரை இப்ப பிரசன்ட் ஏடிஎம்கே எம்எல்ஏ, அவரை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ் கட்சியில வந்து இருக்கிறதுனால நான் எதுவுமே கருத்து சொல்ல முடியாது. இந்த மாதிரி திமுக பத்தி இப்ப நான் இவ்வளவு நேரம் இருந்தேன், யாராவது வந்து திமுக பத்தி நீங்க கேட்டீங்களா? நீங்க நீங்க நாட்டுல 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 தேனும் பால் ஆற ஓடுது இன்னைக்கு. அவ்வளோ இன்னைக்கு ஏழை வயிறு குப்பி எரியுது. பட்ஜெட்ல ஒண்ணும் கிடையாது.
கடைசி பட்ஜெட் இது, இதோட கோட்டை பக்கம் அவங்க வரப்போறது இல்லை. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை யாருமே வந்து அதை பத்தி பேச மாட்டேன்றீங்க. எங்க கட்சியில என்ன நடக்குது அதுதான் வந்து நீங்க வந்து துருவி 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 கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா? நீங்க எப்படிதான் துருவி கேட்டாலும் சரி, என்ன மாதிரி கேள்வி கேட்டாலும் சரி, விடை ஒண்ணுதான். உடைக்க முடியாத ஒரு மாபெரும் இயக்கம், எஃகு போட்ட ஒரு இயக்கம்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். அதனால என்ன சதி சூழ்ச்சிகள் வந்தாலும் சரி, அதை சதிகளெல்லாம் தொண்டர்களே சரி ஒற்றுமையாக முறியடிப்பாங்க. அதுல மாறுகட்ட இப்ப கருத்து கிடையாது.